ஆதி வெள்ளி கையில ஆதி வெள்ளி கையிலை ஆணி பொன்னால் யாரெல்லாம் ஆண்டு வாரார் அரணாரோடு பார்வதி ஆனந்தமாய் இந்திரலோகம் தன்னதி இந்திரரான் சந்திரர் சூரியரும் குழுவு வைகுண்ட பச்சமாலு லட்சுமி பவுசுடனே திருமலோகம் தன்னதில் பிரம்மாவா பெரிய முப்பத்தி முற்கோடி நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகஸ்தீசர் அழகு கலைக்கோட்டு அமரர் தேவர் முனிவரோடு அட்டதுக்கு பாலர்கள் ஆகாயத்தில் அன்பு குளிர் சந்திரனும் ஆகாயவாணியோடு ஆகாய கங்காதேவி
கையிலே மணிக்குடங்க ஆண்டு வாரோ பார்வதியோ கொல்லுவருக்க தன்னதிலே சந்திரனோ கொல்லுவருக்க லோகத்தில சிமையோ கொலுவருக்க தன்னதிலே சரஸ்வதியும் தேவர்களோ ரிஷிமார்களோ குலத்திசாரோ மாமுனியோ முனிவரோடே பாலரல்லா சூரியனோ சந்திரனோ வாணியோடே வாணியோடே கொலுவருக்க போடு போடு
அங்கே குழுவிருந்து வரபோது கைலாசம் தன்னதியில கடவுளான பகவானை அதிகால பொழுதிலே தேவநல்ல முனிவர்கள் தேவ வாத்தியங்கள் நந்தி தேவர் தாளம் போட அம்பையவா வருவா நடனமது ஊர்வசியா வருவா உல்லாசமா மேனகையா வருவாளா மிருதங்கமோ சரஸ்வதி சரஸ்வதியால் அவளோ சங்கீதமோ.
ஒரே இலேயா அவனுக்கு அதிலேயா யாரெல்லாம் தான் முழங்க அம்போடோ ஆளோ ஆடுதாளே வருவாளோ பாடுதாளே வருவாளா பாடுதாளே வருவாளா வருவாளா பாடுதாளே ஐயா சங்கீதமோ போடு போடு
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியிலே
ஆமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாள் ஈரேழு பதினான்கு உலகை படைத்தார். இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஈசன் படைத்தார்.
ஆமோ
ஏழு சப்தாசாரங்களாகிய கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சியவும் இறைவன் படைத்து மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்கள் ஆடு மாடு கன்றுகாடைகளோடு ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை சிவன் படைத்து ஆண்டவன் நாம் இருந்து இந்த மண்ணுலகில் வாழ வேண்டும் என்று இறைவன் நாமளுக்காகவே இந்த லோகத்தை படைத்தார்.
ஆமையா தேரையும் ஆமா உலகத்தில் படைத்து அந்த தாவரங்கள் எல்லாம் ஆமா உலகத்தில் நம்மளெல்லாம் படைத்து ஆமா இந்த பூலோகம் தனியெல்லாம் படைத்து
இந்திரலோகம், மந்திரலோகம், சந்திரலோகம், தபலோகம், வைகுந்தலோகம், வாயுலோகம், வருணலோகம், தனலோகம், சக்தி லோகம், சிவலோகம், பூலோகம் என்றும் ஈரேழு லோகங்களை ஆண்டவன் படைத்து
ஆமா இந்த பூலோகம் என்று ஆமோ
படைத்த மனுக்களை காத்து ரட்சித்த சிவபெருமாள் திரு கைலாசத்திலே குலுவிருந்து வருகின்ற பொழுது ஒரு நாள் தனமாதில தனமா ஒரு நாள் தனமாதில தனமா
சத்தியம் சிவன் கூடி அமையா தனமாதில தனமாதிலே
பகவானிடம் பகவான் தேவனல்ல முனிவரெல்லாம் ஐயா முனிவரல் சிவனிடத்தில் ஏதோ சொல்வார்.
பகவானிடோ முனிவரெல்லாம் அல்லா சொல்லுவாரா சொல்லுவாரா. போட் போட் ஏ சிவனிடம் சொல்லுவாரா. போட் போட் போட்.
ஆண்டவனாகிய சிவபெருமாளை அடிபணிந்த ஆதி கைலையிலே வாழக்கூடிய தேவமுனிவர்கள் எல்லாம் பகவானே பரம்பொருளே, திருக்கையிலே அசுர அரக்கர்கள் இடைஞ்சல் எங்களுக்கு பொறுக்க முடியவில்லை.
அம்மா எரிவா, ஒரு நாளா ரெண்டு நாளா?
அசுர அரக்கர்களை அழிக்கணும், எதிர்த்து போராடணும்னா எங்களுக்கு பலவீனம் கிடையாது. அசுர அரக்கர்களை எதிர்த்து போராட பலவீனங்கள் வேணுமே, ஆனா சிவபெருமாளை எங்களுக்கு திரேகத்துடன் வேண்டும்.
ஆமா ஆமையா,
அந்த அசுர அரக்கர்களை அழிக்கணுமானா என்ன செய்வது?
என்ன செய்வது?
இறைவன் பார்த்தார், என்னால் எந்த மக்களுக்கும் கொடுக்கத்தான் முடியுமே தவிர கொடுத்த வரங்களை வாங்க எனக்கு தத்துவம் இல்லை.
ஆமா, ஒரு நாள் ஒரு பொழுது
உலகம் அனைத்தையும் படைக்கப்பட்டதே பிரம்மதேவன். பிரம்மன் படைத்த மனுக்களுக்கு உயிரை கொடுப்பதோ சிவபெருமாள்.
சாட்சாதி பகவான்
இந்த சிவன் கொடுத்த உயிர்களை காப்பது காக்கும் பெருமாளாகிய என் மைத்துனர் கண்ணபிரான்.
சிவ நாராயணமூர்த்தி
அதனால நீங்க திருப்பால் கடலிலே சென்று என் மாயவனாகப்பட்ட மைத்துனர் மகா மகாதேவனை அழைத்து உங்களுக்கு பலவீனங்கள் வேணுமானா அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வார்கள் என்று பகவான் சொன்ன பொழுது
எல்லாரும் போய் ஆமா ஆமா ஆமோ
அந்த அமர தேவ முனிவர்களெல்லாம் அப்படி ஆகட்டும் என்று திருப்பால் நல்ல கடலாதீல கடலா
ஆமா ஆமையா ஆமா கடலாதிலே
திருப்பால் நல்ல கடலாதீல
கடலாதிலே
திருமாலை தான் வணங்கிய
தானி
அபய நல்ல அபயமையா
யாவையோ ஐயா மாலே பச்ச மாலே மாலே சரண ஐயா சரணம் ஐயா.
அச்சுதா பச்சமாலே பச்ச ஐயா பச்சமா உமக்கு ஆயிரம் கோடி
போட் போடு உமக்கு ஆயிரம் கோடி. போட் போட் போட்.
சுவாமி அச்சுதனே பச்சமாலே அசுர நல்ல அரக்கர்களே எதிர்த்து போராட வேணுமானா அதற்கு ஒளி வருவதைத்தான்
ஏ ஏலோ ஏனா ஏந்தோ
அச்சுதனே சொல்ல வேணும்.
வேணோ
தேவனல்ல முனிவரெல்லாம் தேவனல்ல அந்த திருமாலிடம்
எல்லாம் முனிவரெல்லாம் சொல்லுதாரே.
போட் போட் சொல்லுதார போட் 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 போட்.
தேவாதி தேவ முனிவர்கள் திருமாலை அழைத்து, மாயவா மதுசூதனா கேசவா, அசுர அரக்கர்களை எதிர்த்து போராட பலவீனத்தை தாங்கள் தர வேண்டும்.
அம்மா என் பெருமாளே, அம்மா
பலகீனத்தை குறைக்கணும், பலவீனத்தை கூட்டணும்.
குறைக்கணும், கூட்டணும் கூட்டணும்.
அப்ப பலவீனமான என்ன செய்வது?
என்ன
அசுர அரக்கர்களை எதிர்த்து போராடும் தத்துவம் எங்களுக்கு இல்லை.
இப்ப எங்களுக்கு உடம்புல தத்துவம் வேணும்.
அப்படியான என்ன செய்யணும்?
என்ன?
தேவேந்திரனுடைய இந்திர சபைக்கு நீங்கள் எல்லோரும் வர வேண்டும்.
ஓ, எல்லாரும் இந்திர சபைக்கு போகணுமா?
அசுர அரக்கர்களை எதிர்த்து போராட பலவீனம் வேணுமானா நாம் எல்லோருமே தேவ ரகசியங்கள் பேச வேண்டும்.
நம்ம தேவர விஷயங்கள் எல்லாம். ஆமா
ஒரு அசுர அரக்கர்களை எதிர்த்து போராடுவதற்குண்டான வழிகளை நாம் செய்யலாம் என்று இந்திர சபைக்கு வந்து தேவ ரகசியங்களை பேசுகின்றார்கள்.
ஆமா, சரி, எல்லாரும் கூடியிருந்து
தேவ ரகசியங்கள் பேசி என்ன செய்கிறார்கள்?
என்ன?
திருப்பால் கடல்லே தேவா அமிர்தத்தை கடைய வேண்டும்.
ஆமா
தேவா அமிர்தத்தை கடைந்து
ஆமோ
அமிர்தத்தை அறிந்தினோமே ஆனா உங்களுக்கு விளைவினங்கள் வரும் என்று என் பெருமாள் சொன்ன போதே சொன்ன போது என் பெருமாள் சொன்ன போதே சொன்ன போ அப்படி ஆட்டும் என்று ஆட்டும்.
ஆமையா ஆமோ யா சொன்ன போதே சொன்ன போதே ஆட்டும் அன்று
அந்த திருப்பால் கடல் அதில கடல்
கடலதிலே
கடலாதியில தேவ அமிர்தம் அதை கடைய வாரார்.
கடையா வர
போட் போட்.
போட் போட் தேவா மரம் அது கடையவாரா போட் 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 போட்.
அங்க பூமியவே தான் வளைத்து தாலி பானையாக மாத்துவார்கள்.
ஓ
பாறையை தான் வளைத்து அடுப்பாக கூட்டுவார்கள்.
ஆரோ
கடல் ஆவியமும் பாலாக்கி
லாகே.
பூமியை தாலிப்பானையாக்கி பாறையை அடுப்பாக்கி கடல் ஆவியை ஒரு பாலாக்கி மந்திரகிரி எனும் மலையவே மத்தாக்கி ஆதிசேடனையே கயிறாக திரித்தார்கள்.
அம்மா அடுப்பா கூட்டி, அம்மா மத்தாக்கி அதானுக்கு கயிறா பிடிச்சு இழுத்து கடைஞ்சு,
அசுர அரக்கர்களெல்லாம் தலைப்பக்கமும் தேவ முனிவர்கள் வால்பக்கம் நின்று கொண்டு தேவா அமிர்தத்தை இழுத்து கடைந்து வருகின்றார்கள்.
அம்மா தயிர் கடை மாதிரி கடைஞ்சாங்களா?
தேவா அமிர்தத்தை கடைய கடைய
ஆமோ
அங்க யார் யாரெல்லாம் இருந்து வருகின்றார்கள்?
யார் யாரெல்லாம் பிறந்து வாரா?
முதலாவது அமிர்த அமிர்தத்தில
ஏ அமரத்தீல ஏ
மூதாதேவி அவள் தான் பிறந்தா தான் பிறந்தா.
பிறந்து வாரா
மூன்றாவது அமர்ந்தது
அமராதில போட் போட் போட்.
ஐயா முதல் பிறந்த தேவி அவா, அவதான் மூதாதேவி.
ஓ அவதான் மூத்தவ பிறந்திருக்காளா?
அந்த அம்மா பிறக்கும் போது நித்திரையோடு பிறந்தாளாம்.
என் பிறக்கையில உறக்கத்தோட பிறந்திருக்கா.
அதனாலதான் அவளுக்கு நித்ராதேவின்னு பேர் வச்சாங்க.
ஏப்பா நித்ரா தேவி.
முதல் பிறந்த தேவி மூதாதேவி.
ஆமா, எவன அவதான் வஞ்ச மத்தவா?
அவளை ஆண்டவன் அழைத்தார். அம்மா, முதல் பிறந்த தேவியாக நீ இருப்பதினாலே உலகத்தில் எல்லோருமே உன்னை மூதாதேவி என்று அழைப்பார்கள்.
என்ன? சரி, ஏன் மூதேவி மூதேவின்னு கூப்பிடுவாங்க?
பிறந்த தேவியாகிய நித்ராதேவி ஆண்டவன் அழைத்து தீயவர்கள் வீட்டில் தினந்தோறும் போய் குடியிருக்கணும்னு வரம் கொடுத்தார்.
ஆமா, ஓ தீயவர் வீட்டுல போய் என்ன இருக்கணும்?
தீயவர்கள்னா என்ன? நல்ல எண்ணம் இருக்கணும்,
ஆமா ஆமா,
கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. வீடு வாசலை சுத்தமாக வைத்திருக்கணும்.
மொழிவி கழுவி.
திருவிளக்கு பொறுத்து தீபங்கள் ஏற்றி தெய்வங்களை வழிபட்டு வணங்கணும்.
ஆமா, விளக்கு ஏத்தணும்,
அதிகாலையில் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு வாசலை தொளிச்சு கோலம் போடணும்.
தூத்து தொளிச்சு கோலம்.
வாசல் தொளிச்சு கோலம் போடலைன்னு வைங்க, அந்த வீட்டில் அந்த அம்மா கண்டிப்பாக வந்து உட்காந்துருவா.
ஆமா, ஏ அப்பா தலைவாசல் வந்தா நின்னுக்கிடுவா.
வீட்டுக்குள்ள மட்டுமா இருப்பா, மேலேயே உட்காந்துக்கிட்டு இருள பிடிச்சிரும் பார்த்துக்கோங்க.
ஏ அப்பா போனவா வந்தா போவாளா?
அதுக்குத்தான் அந்தி சந்தின்னு வச்சிருக்காங்க.
ஓ அந்தி செந்தி கற்கண்டு.
காலையிலையும் மாலையிலையும் வாசலை தொளிச்சு கோலமிடணுமா பின்னா பிறந்தவங்க.
ஆமா,
இப்ப விடியாக்கால எந்திரிச்சு குளிச்சோம்னா வேக்குன்னு சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் குளிக்காங்க.
என்ன செய்ய முடியும்? நேரம் அப்படிதான் பங்கினு.
கச கச கசன்னு வருதான்.
ஏவனா மாசம் பங்கினு மாசம் இது.
அது மட்டுமா, அந்த ஏழு மணிக்கு குளிச்சு நீராடி தலையை சிக்க எடுத்து செவியீர் எடுத்து குத்திக்கிட்டு இருப்பாங்க.
என்ன? ஆமா, கருகருன்னு மசங்கும் போது
அப்படிக்குள்ள வீட்டில் தான் போய் உட்கார சொல்லியிருக்காங்க.
அப்படியான
அடுத்து இரண்டாவது அமிர்தத்தை கடைந்தார்கள்.
இழுத்து கிடந்தாங்கல்ல
இரண்டாவது அமிர்தத்தில இரண்டாவது அமிர்தத்தில் லட்சுமியா தான் பிறந்தா.
அமரத்திலே பிறந்தா யாரு?
லட்சுமி யாரு தெரியுமா? லட்சுமி யாரு?
லட்சுமினா எங்க அக்கா ஒருத்தி லட்சுமி இருக்கா, தங்கச்சி ஒரு லட்சுமி இருக்கா.
தான் பிறக்க லட்சுமியை தான் அழைத்து சீதாதேவியானவள் தான் பிறந்த வேளையில சிவனாரும் தான் அழைத்து வாரும் அம்மா லட்சுமிய நல்லவர்கள் வீடாதிலே நல்லவர்கள் நீ நாள்தோறும் குடியிருப்பாய்.
பிறந்தா இறத்தோவா இளோவா இளையா அயத்தேயா நீயோவா வீடதில குடியிருப்பா, நீ நாள்தோறும் குடியிருப்பா. போட் போட்.
அங்கே மூன்றாவது அமிர்தத்தில மூன்றாவது அமிர்தத்தில நந்தி வந்து பிறந்திடுமா.
இளையா ஐயோவா
நந்தியவும் தான் எடுத்து வாகனமா மாத்தி கொண்டார்.
கூப்பிட்டோன்னே வந்துட்டவள பரவாயில்ல.
ஏமனா சிவனுக்கு நந்தியான வாகனம்.
ஆ அவரோ வாகனமா மாத்தி கொண்டார்.
அம்மா ஓ
நாலாவது அமிர்தத்தில நஞ்சு வந்து பிறந்திடுமா. நஞ்சு ஏன் பிறகு?
எதுக்கு?
தேவ முனிவர்கள் அசுர அரக்கர்கள் ஆதி சேடனை கயறாக திரித்து அங்கு இங்கும் இழுத்து அமிர்தத்தை கடைந்தார்கள்.
ஆமா அமிர்தம் கடைந்தாங்கல்ல,
நாகத்திற்கு வேதனை தாங்காம தன் வாய்க்குள் இருக்கும் அமிர்தத்தை அப்படியே கக்கி விட்டது.
இப்ப அமிர்தம் கக்கிருச்சு,
அமிர்தத்துக்குள்ளே நஞ்சை கக்கின பொழுது அமிர்தம் பொங்கி அலை கடலெல்லாம் நீல நிறமாக மாறிவிட்டது.
பொங்கி எழுந்தரித்து இப்ப விஷமால பறிருச்சு.
இன்னைக்கு கடல் தண்ணியை பார்த்தீங்கன்னா நீல கலர்ல தான் இருக்கும்.
ஆமா அப்படித்தானே இருக்கு.
அது மட்டுமல்ல, அச்சுதன் மேனியும் நீளமாக மாறிவிட்டது.
சீமையன் பெருமாளுடைய மேனி
அலை கடலே ஆலாகால விஷத்தில் மூழ்கி கொண்டிருக்க உடனே தேவமுனிவர்கள் சிவபெருமாளை கண்டு அழுது முறையிட்டு அழைத்து வந்தார்கள்.
அப்படி ஆண்டவா.
ஆண்டவன் அங்கிருந்து வந்தார்.
சரி.
அச்சுதன் ஆலாகால விஷத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறார் என்று எண்ணி தன் உள்ளங்கையை கொண்டு அந்த நஞ்சை அப்படியே உருட்டி திரட்டி தன் தொண்டையிலே போட்டு கொண்டார்.
ஆமா கொண்டு சிவபெருமான் தான் தொண்டையில படுக்கிட்டாரு.
ஆண்டவன் நஞ்சை தொண்டையில் போட்ட உடனே சக்தியானவள் பார்த்தா, சிவன் நஞ்சை அல்லவா முழுங்கி விட்டார், நாதனுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்று எண்ணி பார்வதிதேவி ஓடோடி வந்து இறைவனுடைய கண்டத்தை இறுக்கி பிடிச்சா.
என்ன முழங்கிட்டாரு? ஆமா வந்து இப்ப அந்த சங்கம் வந்து சேர்த்து சிக்கன் பிடிச்சுக்கிட்டான்.
ஆண்டவன் கண்டத்தை இறுக்கி பிடித்ததுனாலே சிவபெருமாளுக்கு நஞ்சோ உருண்டு திரண்டு நாதனுக்கு தொண்டையிலே ஒரு முடிச்சாக வந்து விழுந்து விட்டது.
இப்படி சேர்த்து பிடிச்சால அங்கங்க திருவ முடியல அவருக்கு. என்ன இருக்கல்ல
அதனாலதான் இன்னைக்கு ஆண்களுக்கெல்லாம் அந்த அண்ணாச்சிக்கு நல்லா தெரியுது பாருங்க,
கோலிக்கா தாண்டி என்ன இருக்காரு முடிச்சு.
ஆண்களுக்கு தொண்டையில முடிச்சு.
அதெல்லாம் பெண்கள் பிடிச்ச பிடிதான்
அந்த நாதனாகிய பகவானுக்கு நஞ்சானது உருண்டு திரண்டு தொண்டையிலே முடிச்சாகின பொழுது சிவபெருமாளுக்கு கண்டத்திலே நீல நிறமாக மாறிவிட்டது.
அந்த சிவபெருமானுக்கு. ஓ அந்த தொண்டையில
அதனாலதான் ஈசனுக்கு திருநீலகண்டாங்கிற ஒரு பேர் வந்தது.
ஓ திருநீல கண்டனா.
சிவபெருமாள் நஞ்சு விஷம் கொண்டவரை உறங்க விடக்கூடாது என்று சக்தி சிவனுக்காக முழித்திருந்தா.
ஆமா விடிய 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 விடிய
அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் சிவன் ராத்திரின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
சிவராத்திரி தான் முடிஞ்சு வச்ச போன மாசம்.
இதுக்கு முன்னால சிவன் ராத்திரின்னு ஒண்ணு வந்துச்சுன்னு வைங்க, அஞ்சு நாளைக்கு தூங்க மாட்டாங்க.
ஏ அப்பா விடிய விடிய முழிச்சு
இப்ப சிவன் ராத்திரி அன்னைக்கு தான் நல்ல மத்தியானம் சாம்பார் அப்பளம் வடை பாயாசத்தோட சாப்பிட்டு முங்க பிடிச்சிட்டு கொரட்டை போட்டு உறங்க வேண்டியிருக்கு.
உண்மையிலே சிவராத்திரி அன்னைக்கு சோறு சாப்பிடக்கூடாது, கொலை பட்டினியா இருக்கணுமா?
அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமாள் மறுபடியும் அமிர்தத்தை கடைந்தார்.
ஆமோ
ஐந்தாவது அமிர்தத்திலே அமிர்தத்தில ஐந்தாவது அமிர்தத்தில
அமராதிலே அமுராதிலே
பஞ்சாச்சாரம் பிறந்திடுமா.
பிறந்திடுமா, அது போதே
பஞ்சாச்சாரம் பிறந்த போது ஆண்டவன் சிவபெருமாள் பக்தருக்கு திருநீராதான் கொடுத்தார்.
மாசிவபெருமா தான் கொடுத்து
பஞ்சாச்சாரம் பிறந்த போது நம்ம எல்லாரும் அதை திருநீராக பூசுகின்றோம்.
உன்னை
நெத்தியில இருந்துதானா மூத்தவள் வந்தாலும் சுட்டு எரிச்சிருமுன்னு துள்ளி ஓடிடுவாளா.
அதனால நெத்தில எல்லாரும் தின்னாறு பூச சொல்லுது.
ஆ அப்படி ஆண்டவனாகி சிவபெருமாள்
ஆமா சாச்சாதி சிவருமா
ஆறாவது அமிர்தத்திலே
ஓ
ஆறாவது அமிர்தத்திலே அகலிகை அதான் பிறந்தா. அகலிகையும் பிறந்த போது அவ பெண்ணுக்கு பெண்ணழகி,
வாதோ யாகே
பேடை கொண்ட மயிலழகி,
யாகோ
கண்ணுக்கானா கண்ணழகி,
யாகே
காது மூக்கு வடிவழகி,
யாகோ
மூக்களகும் மொழியழகும்
யாகோ
முகத்து நூட திருவழகா எச்சக்க நல்ல
யாகோ யா செவப்பழகி
சிகப்பழகி
ஆ செவப்பழகி
செந்தூருக்கு பொட்டழகி பொட்டழகி பொட்டழகி
அவ பொட்டழகி பொட்டழகி போட் போட் போட்
அழகி.
செந்தூரா
அவளோ வங்கி நல்ல தலையழகி, வாடாமல்லி நிறமழகி,
ஓ அழகே
கோர தலையழகி, குங்குமுக பொட்டழகி.
ஆகோ ஆகோ
அப்பேற்பட்ட அகலிகை பெண்ணானவா அழகு நிறைந்த பெண்ணாயிருக்கும் வேளையில தேவாதி தேவ முனிவர்கள் எல்லாம் தனக்கு பலவீனம் வேணும்னு கேட்டவங்க ஏ பெண்ணை கண்ட உடனே பலத்தை மறந்து போனாங்க.
ஆமையா ஆமா சரி என்னண்ணா எனக்கு உனக்குன்னு போட்டி போடுதான்.
இந்த பெண்ணுந்தான் எனக்கு வேணும்னு கேட்காங்க.
ஆமா சரி,
இருப்பது ஒரு பெண்ணு, இவளை யாருக்குன்னு மனமுடித்து கொடுக்க முடியும்?
யாருக்குன்னு மாலை விட்டு மனம் முடித்து.
அப்பந்தான் ஒரு போட்டி வைத்திருந்தார்கள்.
ஆமா
இந்த பெண்ணை மனம் முடிக்கும் தத்துவம் யாருக்கு இருக்குன்னு பார்ப்போமே.
இந்த கூட்டத்துல யாருக்கு இருக்குன்னு பாப்போமா?
மாமா, இந்த பெண்ணை திருமணம் முடிக்கணுமானா தத்துவம் வைக்கணும், போட்டி வேணும்.
ஆ ஆமா அந்த காலம். ஆமா
என்ன போட்டி வைக்கலாம்? வந்தா பெண்ணோட அப்பா வந்து இந்த வாலிபர்கள் தூக்கக்கூடிய வாலிப கல்லு, இளவட்ட கல்லு, இந்த கல்லை யார் தூக்குனாங்களோ அவங்களுக்கு பெண்ணுன்னு வச்சிருக்காங்க.
ஆமா அதுக்கு பேரு இளவட்ட கல்லு. கொண்டா ரூபாய் கொண்டா. இப்ப கல்லை நம்மளால பிரட்டி அசைக்க முடியலையே.
அப்படியா?
ஆமா
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள், ஒவ்வொரு போட்டி வைப்பாங்க.
அந்த காலத்துல எல்லாம்
அதனால இந்த பெண்ணை மனம் முடிக்கும் தத்துவம் யாருக்கு இருக்குன்னு பாப்போமா?
இந்த உலக.
கடல்லே முங்கி கடைசி மூச்சடக்கி யார் வந்தார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பெண்ணை மனம் முடித்து கொடுக்கலாம்னார்.
ஆமா ஓ கடல்ல போய் முங்கி முழி வரணுமோ?
இது சரியான போட்டி, யாருக்கும் சண்டை சடவு எதுவும் வேண்டாம்.
பெரிய தத்துவம். ஆமா
அப்ப யாரு போய் முங்க போறிய கடலுக்குள்ள சொல்லுங்க?
வர்றானா?
ஆமா,
கடலுக்குள்ள முங்கி மூச்சு அடக்கி கடைசி வந்தவங்களுக்கு தான் இந்த பெண்ணு நாங்க.
அப்படின்னு ஒரு தத்துவத்தை வச்சு எழுதிட்டாங்க.
ஏழாவது அமிர்தம் அது. இந்த ஆறாவது அமிர்தத்திலே அகலிகை பிறந்த போது போட்டி போட்டாங்க இல்லையா?
எனக்கு உனக்குன்னு.
பெண்ணுன்னு சொன்ன உடனே இருக்கிறவங்கெல்லாம் கடல்ல தொட்டு கும்பிட்டவங்களும் கும்பிட்டாங்க.
ஆமா, கடலுக்குள்ள போனவனும் போனான், வந்தவனும் வந்தான்.
அகலிகையை மனம் முடிக்க வேண்டும்ங்கிற ஆர்வத்தோடு கடலை தொட்டு கும்பிட்டவங்களும் கும்பிட்டாங்க.
அந்த தத்துவத்தோடு கடலுக்குள்ள போனவனும்.
தண்ணியை கோதி தலையில ஊத்துனவங்களும் ஊத்துனாங்க.
ஆமா,
இப்படியே ஒவ்வொரு பேர்களாகவே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, யார் வாரா?
கடைசியில் யார் வந்தா? தேவேந்திரன் வந்தான். தேவ முனிவர்களுக்கெல்லாம் தலைவன்.
மலைக்கு அதிபதியே இந்திரன் தானே.
நான் தான் கடைசி வந்தவன், அகலிகை எனக்குத்தான் சொந்தமனார்.
ஆமா, நமக்கு தான்
அகலிகை எனக்குத்தான் சொந்தமனார்.
பத்தியலா?
அப்பந்தான் பார்த்தார். கணக்கெடுத்து பார்க்கும்போது ஒரு ஆளு குறையுது.
ஏவனா எல்லாரும் கூட்டத்துல வந்தாச்சு.
அப்பா தேவேந்திரா, எல்லோரும் வந்து விட்டார்கள், இன்னும் ஒரு ஆள் குறையுதப்பா என்று எடுத்து ஏடை பார்க்கும் பொழுது கடைசியில் வந்தவர் யாரு?
இந்திரா பொறுப்பா பொறுப்பா. யார் வாரா?
கௌதம ரிஷி.
ஏன் அந்த கிழவன் வராரு, வயசாளி வராரு.
ஆ கௌதம ரிஷி இதோ நான் வந்துட்டேனார்.
ஏவனா அவதானே கடையில் வராரு.
அவர் ஆளு கொஞ்சம் வயசாலியா இருந்தாலும் கடலுக்குள்ள மூச்சடக்கி கடைசி வந்தவர் அவர்தானே.
தன் தத்துவத்தெல்லாம் அவர் தானே வந்திருக்காரு.
அதனால இந்த அகலிகையை கௌதம ரிஷிக்கே கட்டி கொடுத்தார்கள்.
மாலை விட்டு மனம் முடிச்சு கொடுத்தாங்க.
அப்படி கௌதம ரிஷிக்கு அகலிகையை கட்டி கொடுக்க மறுபடியும் அமிர்தத்தை கடைந்தார்கள்.
கொடுக்க. ஆமா,
ஏழாவது அமிர்தத்திலே ஏற்ற பூதங்கள் வந்து பிறந்தது.
இப்ப ஏத்த போதமா?
எட்டாவது அமிர்தம் கடைகின்றார்கள்.
ஆமா, ஏலேயா உமோவா ரசோவா உமோவா
எட்டாவது அமிர்தம் அமிர்தம் வந்து பிறந்திடும். அமிர்தம் அதை தான் எடுத்து அச்சுதனும் எண்ணுதாரே. இந்த அமிர்தத்தை நாம் பலுமாற வேணுமே. ஆனா எவ்வளவு சாப்பாடு இருக்கு, எத்தனை பேர் சாப்பிடலாம்னு யாருக்கு தெரியும்?
பலமாரம்னு சொன்னா உனக்கு அறிவு பொங்கன்னா எத்தனை சாப்பிடும்?
ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஒரு ஆம்பளை தெரியும்.
ஆகையினால் என் பெருமாளாகிய நவநீத கண்ணே திருப்பால் கடலிலே கடைந்த இந்த அமிர்தத்தை பலுமாற வேணும் என்று எண்ணி கண்ணன் ஒரு பெண்ணாக வடிவத்தை கொண்டார்.
சிவன் நாராயணமூர்த்தி எல்லாத்துக்கும் பலமாறணுங்களா? ஆமா,
ஒரு பெண்ணாக வடிவத்தை கொண்டு அமிர்தத்தை பழுமாறி கொண்டிருக்கின்றார்.
ஒவ்வொரு ஆப்பையா குறைச்சு குறைச்சு வச்சு.
இந்த அமிர்தத்தை வாங்கி அருந்த வேணும் என்ற அசுர அரக்கர்கள் தேவ முனிவர்களைப் போல் வடிவத்தை கொண்டு கூட்டத்தோட கூட்டமா வந்து உட்கார்ந்துட்டாங்க.
ஆமா, அந்த கூட்டத்தோட கூட்டமா, ஓ கூட்டத்தோட கூட்டமா குழந்தை போடுவாரு.
என் பெருமாள் கரண்டியினாலே அமிர்தத்தை அமிர்த கரண்டியை கொண்டு பழுமாறி கொண்டு இருக்கும் வேளையில் அசுர அரக்கர்களை தேவ முனிவர்கள் என்று எண்ணி தேவா அமிர்தத்தை பழுமாறினார்.
அந்த ஆப்ப கரண்டி இருக்கலாம். ஆமா, ஆ என்ன?
படக்குன்னு வாங்கினாங்க, பொடுக்குன்னு வயல போட்டாங்க.
ஆமா, இப்ப கவக்கணும் வாயில போட்டாங்களா?
இதை பார்த்தார் என் பெருமாள்.
சரி,
தேவ முனிவர்களான இப்படி அவசரமா சாப்பிட மாட்டார்களே, இவர் யார் என்று எண்ணி பார்க்கும் போது அசுர அரக்கர்கள் என்று ஞானத்தால் அறிந்தார்.
ஆமா, அறிந்து
அமிர்தத்தை பழுமாறின கரண்டியை கொண்டு அசுர அரக்கருடைய தலையிலே ஓங்கி ஒரு அடி அடி
அந்த ஆப்பையை கொண்டு தன் மண்டையில போட்டாங்கல்ல,
தலை இரண்டாகவே வகுந்து விட்டது.
ரெண்டா போச்சு.
அதுதான் ராகு கேது என்று அழைக்கப்பட்டார்கள்.
ஓ, ராகு என்றும் கேது என்றுமா?
இந்த பாவ விமோசனத்தை நீ தீர்த்தே ஆக வேண்டும்.
எப்பா
இந்த பாவ விமோசனத்தை தீர்க்கணுமானா எத்தனை பிறவி நீ எடுத்து வர வேண்டும்?
நீ எத்தனை பிறவி எடுத்து என்ன கும்பிட போற?
ஆ, ஆறு பிறவி எடுத்து வருகிறாயா, மூன்று பிறவி எடுத்து வருகிறாயா?
கேட்பாங்கல்ல, அப்படி என்ன கும்பிட போறியா? ஆமா.
அப்பந்தான் உனக்கு விமோசனம்னார்.
ஓ, உமேச்சனம் கிடைக்கும் உனக்கு.
அப்ப பார்த்தார், ஆறு பிறவி எடுத்து விமோசனம் அடையணுமானா அதிக நாளாகும் அல்லவா?
என்ன ரொம்ப நாளில் ஆகும்.
அதனால் எனக்கு மூன்று பிறவி ஆறு பேர் இருக்க வேண்டும்.
ஆமா. ஓ, பிறவில மூணு பேரு ஆறு வரணும்.
அதுதான் ராவணன் கும்பகர்ணன்,
ஏ பாய் மக்கா கும்பகர்ண, அப்ப ரெண்டு ரெண்டா வருதா?
எர்ணியன் எர்ணிய ராட்சதன், கம்சன் கஞ்ச கம்சன்.
ஓ, கஞ்சல் என்றும் கமிஷன் என்றும்
ஆமா, பிறவி மூன்று ஆறு பேர்களோடு வந்த நான் அவதாரம் செய்து நான் விமோசனத்தை பெறுவேன் என்று வரம் கேட்டார்.
பேரு ஆறு. ஆமா. பத்தியலா
என் பெருமாள் மாய கண்ணன் அப்படியே வரம் கொடுத்தார்.
கொடுத்து
அந்த அசுர அரக்கர்களுக்கு விமோசனத்தை கொடுக்க அச்சுதனே அவதாரம் செய்ய வேண்டும் என்று அவன் மூன்று பிறவியாக எடுத்த ஆறாவது பேராக
கொடுக்க. ஆமா. ஆறா ஆகு பேராக
எங்கே அவதாரம் செய்து வாழ்ந்து வருகின்றான் தெரியுமா?
எங்க எங்கன்னா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.